வடகிழக்கு பருவமழையொட்டி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பருவமழை தொடங்குவதற்கு முன்னாலேயே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனைத்து சேவை துறைகளையும் இன்றைக்கு பணியாற்றுவதற்கு உத்தரவிட்டு அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருக்கிற சேவை துறைகள் அனைத்தும் மிக வேகமாக செயலாற்ற தொடங்கி இருக்கிறது. குறிப்பாகவும் சிறப்பாகவும் பெருநகர சென்னை மாநகராட்சி, அதேபோல் இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சி, ஆவடி மாநகராட்சிகளைச் சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் அனைவரையும் அழைத்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் இதுவரை ஒரு பெரிய அளவிலான கூட்டம் நடத்தி இந்த பே இதுபோன்ற மழைக்காலங்களில் மக்களிடையே எப்படி தொடர்ந்து பணியாற்றிட வேண்டும் என்கின்ற வகையிலான ஒரு அறிவுறுத்தல் கூட்டம் ஒன்று நடைபெற்றது. கடந்த மூன்று நாட்களாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் எங்கேயெல்லாம் கடந்த காலங்களில் மழைநீர் தேங்கி நின்றதோ அங்கேயெல்லாம் புதிய மழைநீர் வடிகால் வாய்கள் கட்டுவிக்கப்பட்டதற்கு பிறகு எந்த அளவுக்கான பலன் இருக்கிறது என்பதை நேரடியாக ஆய்வு செய்து வருகிறார்கள். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் சராசரியாக பத்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. செம்பரப்பாக்கத்திலிருந்து இன்று காலை கூட செம்பரப்பாக்கத்தின் முழு கொள்ளளவை மிக விரைவில் எட்டக்கூடும் என்கின்ற நிலை இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் கேட்ச்மெண்ட் ஏரியா என்று சொல்லக்கூடிய நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பொழிந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் செம்பரப்பாக்கம் ஏரியிலிருந்து உபரி நீரை திறந்துவிடும் பணியை மிக சரியாக கண்காணிக்க தொடங்கி இன்று காலை நூறு மில்லியன் கனமீட்டர் அளவுக்கும் தற்போது அது ஐநூறு மில்லியன் கனமீட்டர் அளவுக்கும் தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இப்படி படிப்படியாக மக்கள் நலனில் அக்கறை கொண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களும் துணை முதலமைச்சர்களும் மிக சிறப்பாக இன்றைக்கு செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை இதற்கு முன்னால் எல்லாம் ஒரு நான்கு ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவு இருந்தாலே வாரக்கணக்கில் பல்வேறு சாலைகளில் தண்ணீர் தேங்கி நிற்கும். சென்னையில் இருக்கிற சுரங்கப்பாதைகள் பெரும் பகுதி போக்குவரத்துக்கு இடையூறாய் நீர் சூழ்ந்து காணப்படும். ஆனால் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்தும் கூட எந்த சுரங்கப்பாதையும் மூடப்படவில்லை, எந்த சுரங்கப்பாதையிலும் போக்குவரத்து தடை செய்யப்படவில்லை, எந்த சாலையிலும் தண்ணீர் தேக்கம் என்பது, மழைநீர் தேக்கம் என்பது இல்லை. கடந்த காலங்களில் ஏற்பட்ட படிப்பினையின் காரணமாய் எந்த அந்த பகுதிகளில் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கிறதோ அங்கே எல்லாம் இப்பொழுது புதிய மழைநீர் வடிகால் வாய்களை அமைத்தும் ஏற்கனவே இருக்கிற மழைநீர் வடிகால் வாய்களை தூர்வாரியும் சென்னையின் பிரதான வடிக அதாவது நீர்நிலைகளாக இருந்து நீர் ஆதாரங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு இன்றைக்கு கூவம், ஓட்டேரி நல்லா, கேப்டன் காட்டன் கால்வாய், மாம்பலம் கால்வாய், ராஜ்பவன் கால்வாய் போன்ற பல்வேறு கால்வாய்களை கால்வாய்களில் இன்றைக்கு மழைநீர் வேகமாக செல்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அடையாறு ஆற்றின் முகத்துவாரத்தை நீர்வள ஆதாரத்துறை தொடர்ந்து அதை சுத்தப்படுத்திக் கொண்டிருப்பதால் இன்றைக்கு செம்பரப்பாக்கத்திலிருந்து திறந்துவிடப்படுகிற உபரி நீரும் தடையில்லாமல் கடலில் சேர்கிற வகையில் இன்றைக்கு அந்த பணிகள் நடைபெற்று முடிந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.